அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலுக்கு வந்து ஒரே ஒரு அவார்டு தான் வாங்கியிருக்காங்க, ஒரே ஒரு விருது தான் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது நிஜமாவே எல்லாரும் vika fans மனசில் வந்து பயங்கரமாக ஆழமாக பதிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய கமெண்ட்ஸில் வந்து அவ்வளோ வந்து நிறைய ஃபீல் பண்ணி பேசியிருந்தீங்க. யாரும் கவலைப்படாதீங்க, அடுத்தடுத்து அவங்க வாங்குவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம விஜய் காவேரிக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா விகா விகான்னு சொல்லிட்டு எல்லாம் சோசியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டுருக்கு. இது நான் இது வந்து இவங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுனால கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனால் வந்து இதில் அதர் நம்ம டைரக்டரு, அதுக்கப்புறமா ரைட்டர், ரைட்டருக்கு வந்து எப்படி கொடுத்துருக்கணும்னா ரெண்டுக்கும் சேர்ந்து கூட கொடுத்துருக்கலாம். அப்படி கொடுக்காம அவங்க பெஸ்ட்டு அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. நிஜமாவே வந்து விஜய் ஃபீல் பண்ணது அவர் நிஜமாவே உண்மையாக ஜென்யூனாக எல்லாத்துக்கும் கிடைக்கணும், எல்லாமே எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நினச்சது தப்பு இல்லைங்க, சூப்பரு.